இந்த பாருங்க, பச்சை ம- மிளகா பறிச்சுட்டேன். இதை பறிச்சுட்டு போயிட்டு நாளைக்கு ஊறுகாய் போட போகிறேன். ஊறுகாய் போடையில் என்னென்ன சேர்த்து ஊறுகாய் போடுறேன்னு சொல்லி போய் பார்க்கலாம் வாங்க. புளி மிளகாய் வந்து போட்டு பழைய சாதம், மோர் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் செஞ்சு நீங்களும் இது மாதிரி செ- நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ம்.
இப்போ புளி மிளகா அவிக்க போகிறேன் வாங்க. எப்படி அவிக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி லேசாக கொஞ்சோண்டு காம்பை விட்டு இப்படி அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிக்கிட்டு லேசாக கீறி விடணும். ரொம்ப கீறி விட்டோம்னா நல்லா விதையெல்லாம் வெளியில் வந்துடும். லைட்டாக கீறி விட்டுட்டு அவ்வளோதான். அவ்வளோ அந்த அளவுக்கு கீறி விட்டால் போதும். நான் ஒரு நூறு பச்சை மிளகாட்டம் இருக்குது. இதுக்கு இந்த அளவுக்கு புளி போட்டுக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் இந்த புளி. இதை ஊற வச்சுக்கிறேன். வச்சுக்குவோம். இப்போ அந்த சட்டி வச்சுட்டு அடுப்பில் அந்த புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்குவோம். இந்த புளி தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். சூடான பிறகு மிளகாயை போட்டுக்கலாம். புளிசாறு கொதிச்சுட்டு இப்போ அந்த மிளகாயை அலசி அதில் போட்டுக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பும் போட்டுருவோம். போதும். கிண்டி விட்டு மூடி வச்சுருவோம். வெந்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளவுதான் புளி மிளகா ஊறுகாய்க்கு.
ம்.
அவ்வளோதான். புளி மிளகா வந்த பாருங்க, புளி மிளகா ரெடி ஆகிட்டு. இதற்கு மோ மோர் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, தண்ணி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
வீடியோவில் பார்ப்போம். பாய்.